கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடிப்பு நடந்ததை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி லால் கிலா மெட்ரோ அருகே நின்று கொண்டிருந்த கார் வெடித்ததில் இதுவரை 8 பேர் உயிரிழந்தனர், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதையடுத்து டெல்லி முழுவதும் போலீசார் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மும்பை, சென்னை ஆகிய முக்கிய நகரங்களிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியுள்ளார். தொலைபேசி மூலமாக நிலைமை குறித்து அமித்ஷாவிடம் பிரதமர் மோடி கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடிப்பு நடந்ததை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி லால் கிலா மெட்ரோ அருகே நின்று கொண்டிருந்த கார் வெடித்ததில் இதுவரை 8 பேர் உயிரிழந்தனர், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதையடுத்து டெல்லி முழுவதும் போலீசார் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மும்பை, சென்னை ஆகிய முக்கிய நகரங்களிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியுள்ளார். தொலைபேசி மூலமாக நிலைமை குறித்து அமித்ஷாவிடம் பிரதமர் மோடி கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.